வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Snow White with Red Hair அனிமோட episode eleven தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஜென் வந்துட்டு பிரின்ஸ் இசானா சொன்னதான் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பா. அதாவது நீ ஷிராய்க்கு தான் கல்யாணம் பண்ணிக்கிறானா, அந்த பார்த்து ஒர்த்தானதான்னு எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு, அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறத ஜென் யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கம் ரெண்டு வேலைக்கார பொண்ணுங்க என்ன பண்ணுங்கன்னா, துணி காய போடுறேங்கிற பேர்ல மாடியில அந்த பொண்ணு டஸ்ட் எல்லாம் தட்டிக்கிட்டு இருக்குமா. பார்த்தா ஜென் கீழே நடந்து வந்துகிட்டு இருப்பான். அந்த பொண்ணு கனமா இருந்திருக்கும் போல இருக்க அந்த போர்வை ஜென்னு தலைமையிலேயே அதை போட்டு விட்டுரும். இந்த பக்கம் ஷிராய்க்கியை பார்க்கறதுக்காக மிச்சு வந்துட்டு, ஹீ ஷிராய்க்கி இங்கே பாரேன், நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன். ஆ வாங்க மிச்சு, குட் மார்னிங் அப்படிங்கும்போது ஷிராய்க்கி, உனக்கு இப்போலாம் ஜென் வித்தியாசமாக நடந்துக்கிறது தெரியுதா? அவன் என்னத்தையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கான் தெரியுமா? அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு ஓடி வந்துட்டு, ஷிராய்க்கி சான் கொஞ்சம் என் கூட வரீங்களா? அதாவது பிரின்ஸ் ஜெனுக்கு அடிபட்டுருச்சு, என்னன்னு வந்து பாருங்களேன். என்னது அடிபட்டுருச்சா அப்படின்னு மூணு பேரும் அந்த இடத்துக்கு வருவாங்க. அங்கே போயிட்டு, ஜென் உன் மேலே அந்த போர்வை விழுந்ததுனால உன்னால் கழுத்தை திருப்ப முடியலையா அப்படின்னு ஷிராய்க்கு கேட்டுட்டு இருக்கோம். ம் ஆமாம், என்னால் சுத்தமாக முடியலை, ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக தான் வலிக்குது. ஓ அப்படியா, சாரி சாரி சாரின்னு அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் கேட்டுகிட்டே இருக்குங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இதுமே ஏன் கேர்லெஸ்னஸும் இருக்குல்ல, நீங்கள் போங்க அப்படிங்கும்போது, ஏய் இங்கே பாரு, நிஜமாலுமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? ஆமாம், என்னால் கழுத்தை திருப்ப முடியலை மிச்சு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஜென் கத்திக்கிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஷிராய்க்கியை மட்டும் மிச்சு கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு ஷிராய்க்கி, நீ அவன் கூட இரு, அவன் நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்பான், அதனால பார்த்துக்கோ, நான் போய் கரா கிட்ட என்ன விஷயம்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சு கிளம்பி போயிடுவான். அடுத்து மிச்சு உள்ளே போய் பார்ப்பான். பார்த்தா சீஃப் ஹெர்பலிஸ்ட் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். யாருமே இருக்க மாட்டாங்களா? நடந்து போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டிலை தட்டி விட்டுருவான். ஐயோ இது என்னவா இருக்கும், என்ன மெடிசனாக இருக்கும்னு தெரியலையே, ஆனால் இதுலேருந்து என்ன வித்தியாசமான ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஜென் வேறு எனக்காக வெயிட் பண்ணுவானே அப்படின்னு யோசிச்சுட்டே உட்காந்துருப்பான். என்னாச்சு இந்த மிச்சு இவ்வளோ நேரம் ஆகி வரவே இல்லை அப்படின்னு ஒபி சொல்லிட்டு இருக்கும்போது மிச்சு அங்கே வந்துட்டு டக்குன்னு ஜென் முன்னாடி குனிஞ்சிட்டு, ஜென் சாமா என்னை மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன், சீஃப் ஹெர்பலிஸ்ட் உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, நான் உங்களை பொறுமையை எஸ்கோட் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே யார் இது அப்படின்னு மூணு பேரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னாச்சு ஜென்சாமா, ஏன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஷி ஷிராய்க்கு உடனே மிச்சு நீ நீங்கள் ஓகே தானே? ஆ ஷிராய்க்கி நான் ஓகே தான், நீங்கள் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி மிச்சு கேட்டோன்னே, என்னாச்சு ஏன் வித்தியாசமாக மிச்சு பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு மூணு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க. கராக் உடனே, ஓ ஹிப்னடைஸ் பண்ணுற மெடிசனை தான் ஸ்மெல் பண்ணியிருப்பாரு போல இருக்கு. மிச்சு நீங்கள் அந்த நேரத்தில் என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க? இல்லை ஜென்சாமா பக்கத்தில் நான் இருந்திருந்தா இந்த மாதிரி அவருக்கு காயம் இருந்திருக்காதுல்ல, அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஓ அதனால தான் அதனால தான் அது மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டார் அவர், வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கும்போது ஜென் உடனே இதை க்யூர் பண்ணியே ஆகணுமே அப்படிங்குவானா.
ஜென்சாமா என்னாச்சு, உங்களுக்கு கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கா, நீ முதல்ல உன் வாயை மூடு அப்படின்னு ஜென் திட்டிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஷிராய்கி அது உங்களுக்காக டெஸ்ட்டுக்கு வச்ச மெடிசன் தான் அப்படின்னு கராக் சொல்லிட்டு இருக்கும். எனக்காகவா, ஐயோ நாங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டோமே, சரி மிச்சுவை சரி பண்ணவும் முடியுமா முடியாதா அப்படின்னு ஜென் கேட்டுட்டு இருக்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்டிடோட் நான் ரெண்டு மூணு நாள் தயாரிச்சிடுறேன் அப்படின்னு மிச்சு உடனே எனக்காகலாம் நீங்கள் ஏன் அதை பண்ணணும், நான் நல்லா தான் இருக்கேன், இப்போ ஜென்சாமாவோட உடம்பை தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியே இந்த மிச்சு பேசிக்கிட்டு இருப்பான். ஆனால் உன் பிரச்சனையை தானே நம்ம பார்க்கணும் ஜென்சாமா, உங்கள் பிரச்சனையை தான் பார்க்கணும். ஷிராய்க்கு நீங்கள் அந்த மாதிரி ஜென்சாமாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க. சபா இவன் சொல்றதையே கேளுங்க, இவன் நம்ம பேச்சையே கேட்க போறான். கராக் நீங்களும் அவனுக்காக எதுவும் பண்ண வேண்டாம், ஷிராய்கி வா அப்படின்னு ஷிராய்கி கூட அவன் மெடிசினல் ரூமுக்கு போயிடலாம். ஷிராய்கி நான் உங்கள் பொறுப்பில் தான் ஜென்சாமாவை விடுறேன் அப்படின்னு மிச்சு அந்த நேரத்துலையும் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஷிராய்கி உன்னோட டைமை வேற நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜென், இங்கே பாரு நீ கீழே உட்காரு, ட்ரெஸ் எல்லாம் கலட்டு, நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? இல்லை இல்லை வேணாம் வேணாம் நானே கலட்டுறேன் அப்படின்ட்டு ஜென்னுக்கு அவ மெடிசன் அப்ளை பண்ணும்போது ஜென் உனக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்தா நீ என்கிட்ட சொல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை தானே? ஆ நான் சொல்கிறேன். ஏய் என்னாச்சு மாஸ்டர், நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸை கலட்டிட்டு இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ நான் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு தான் இருக்கேன், நீ முதல்ல போடா அப்படின்னு ஒபியை பார்த்து திட்டிக்கிட்டு இருப்பான். பார்த்தா ஷிராய்க்கு புக்கில் எதையோ தேடிக்கிட்டே இருக்கும் நைட் நேரத்தில். என்னாச்சு என்ன பார்க்குறீங்க? ஆ கண்டுபிடிச்சிட்டேன், ஒய்காகாரி இதுதான், இங்கே ஹெர்ப் கார்டனில் இது கிடையவே கிடையாது, இதுதான் ஹிப்னோடைசிங் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறது. ஓ இதை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒபி சொல்லும்போது ரியோ அங்கே வந்துட்டு இந்தா ஷிராய்க்கு இதுதான் நம்ம சீஃப் ஹெர்பலிஸ்ட் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, ஒய்காகாரியா இது? ம் ஆமாம், இது உன் எக்ஸாம்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், நீ வேணும்னா யூஸ் பண்ணிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரியோ அங்கே போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுவான். அடுத்த நாள் காலையில் கிக்கி ஜென் ரூம்குள்ளே போகும்போது டக்குன்னு மிச்சு பின்னாடில இருந்து வந்து அவனே அவளை தள்ளி விட்டுட்டு ஓ சாரி சாரி கிக்கி அப்படின்னு அவளை அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு, கிக்கி உங்களோட அழகான கைக்கு எந்த பாதிப்பும் வரல ஆ கிக்கி அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக பேசிக்கிட்டு இருப்பானா. டக்குன்னு உடனே கிக்கி என்ன அப்படின்னு ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கும். சவா நைட்டாகி இவன் இன்னும் சரியாகலை போல இருக்குப்பா அப்படின்னு ஜென்னு சொல்லிட்டு இருப்பான். இந்த பாருங்க ஜென்சாமா உங்களுக்கு எல்லாம் சரியாயிடுச்சுல, ஹபாடா நீங்கள் என்னை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா இது உங்கள் டெரிட்டரிஸ்க்கு கீழே வர்றது, இது எல்லாத்தையும் இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் படித்து முடிச்சிடணும் அப்படின்னு ஜென் கிட்ட வந்து இந்த மிச்சு பேசிகிட்டு இருப்பான். அடுத்து ஹருகா கூட ஜென் ஏதோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது ஜென்சாமா என்னாச்சு லேட் ஆயிடுச்சு வாங்க. ஆனால் நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, பேசிகிட்டு இருக்கீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி டைமை நம்ம இழுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒன்று போக ஒன்று ஒன்று போக ஒன்றுன்னு அப்படியே உங்கள் தலை மேலே நிறைய வேலை விழுந்துரும், நான் பேசுறது கேட்கதா இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை வந்து அங்கேருந்து துரத்தி விட்டுருவான். அடுத்தே போகிற வழியில இன்னும் ஜென்சாமா இந்த பக்கமாக போகக்கூடாது, உங்கள் காலெல்லாம் அழுக்காயிடும், தண்ணி கிடக்கு வாங்க அந்த பக்கமாக போகலான்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவான். ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கான் இந்த மிச்சு. அடுத்து ஜென் புக் படிச்சுட்டு இருக்கும்போது கூட பக்கத்தில் இருப்பான். ஏன்னா என்னோட ஸ்வாட் டியூட்டின்னு வேற.
ஜென் என்ன பண்ணிடுவானா, புக்கை கீழே போட்டுட்டு மிச்சு அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக தப்பிச்சு ஓடி போகலான்னு பார்த்தா இந்த மிச்சு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சாரி சென்சாமா, இந்தாங்க கேரேஜ் உங்களுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து நின்றுடுவான். சபா என்னால் சுத்தமாக முடியலை, இந்த மிச்சு சின்ன வயசில் என்னை போட்டு இப்படி தான் டார்ச்சர் பண்ணுவான், இப்பயும் இதே மாதிரி டார்ச்சர் பண்ணுறான், அதாவது மறுபடியும் அவனோட யூஸ்வல் செல்ஃபுக்கு போன மாதிரி இருக்குது, என்னால் முடியவே இல்லை அப்படின்னு இந்த ஜென் வந்து புலம்பிக்கிட்டே இருப்பான். ஒபி நீ என்ன பண்ணுற, கொஞ்ச நேரம் என் கூடவே இருக்கியா அப்படின்னு உபிக்கிட்ட சொன்னோன்னே உபி ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பான். ஜென்சமா நான் வேணும்னா உங்களுக்காக தாலாட்டு பாடட்டுமா, ஒன்றும் தேவையில்ல வாயை மூடிட்டு இரு அப்படின்னு ஜென் சொல்லிட்டு தூங்கிடுவான். அடுத்த நாள் காலையில் மிச்சு நம்ம சீக்கிரமாக ரிப்போர்ட் அனுப்பணும். ஆ ஓகே ஜென்சாமா. ஜென்சாமா நீங்கள் ரொம்ப டயர்டாக தெரியுறீங்க, இங்கே பாரேன் மிச்சு நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா, நீ என்னை எப்படி பார்க்குற? அதாவது ரொம்ப ஃபண்டமெண்டலாக சொல்லணும்னா நான் உங்களை ரெஸ்பெக்டாக அஃபெக்ஷனாக பார்க்குறேன். ஓ அப்படின்னு சென் சொல்லிட்டு இருக்கும்போது கிக்கி உடனே இதை வேணா பொண்ணெழுத்துக்களால் நான் பொறிச்சு வைக்கட்டுமா, வாயை மூடு கிக்கி அப்படின்னு சென் கத்திக்கிட்டு ஒரு மாதிரி கவலையை யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த மிச்சு ஏன் இப்படி இருக்கான்னு. ரியோ வந்துட்டு ஷிராய்க்கு நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல அப்படின்னு நினைக்கும் போது இந்த பக்கம் ஷிராய்க்கு எதையோ பற்றி படிச்சுக்கிட்டு இருப்பாளா. அப்போ வந்துட்டு ஆ ஃபுல் மூன் லைட்டு எனக்கு இப்போதான் ஒன்று ஞாபகம் வருது அப்படின்னு அந்த ஹேர்ப்ஸ் எடுத்து கையில் வச்சுட்டு வேக வேகமாக லைப்ரரிக்கு போயிட்டு ஏனியை வச்சுட்டு ஏறி பார்க்கலான்னு போகும்போது ஜென் உடனே ஷிராய்க்கி அப்படின்னு கூப்பிட்டுட்டு அங்கே வந்துருவான். என்னாச்சு ஜென் இந்த நேரத்தில் என்ன? அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா உன்னை பார்க்கலான்னு வந்தேன். சரி நீ இங்கே இருப்பேன்னு சொன்னாங்க, அதனால தான் உன்னை தேடி நான் இங்கேயே வந்துட்டேன். என்னை பற்றி நீ கவலைப்படாத, நீ பாட்டு போய் உன் வேலையை பாரு, நான் இங்கே உட்காரேன் அப்படின்னு ஜென் போய் அந்த பக்கமாக உட்காந்துக்குவான். ஜென் நீ ஏன் அன்னைக்கு மிச்சுவுக்கு எந்த மருந்தும் கொடுக்க வேணாம் அப்படியே விட்டுறலான்னு சொன்ன? அதுக்கு காரணம் என்னை வந்துட்டு எல்லாரும் பிரின்ஸாக பார்க்குறதே இல்லை தெரியுமா? அதாவது இப்போ என் கூட இருக்கிறவங்க என்னோட ரெண்டு சைடையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, அதாவது என்னை ஒரு பிரின்ஸாக கேட்டகரைஸ் பண்ணவே மாட்றாங்க, அதனால தான். ஹோ நீ வந்து ரொம்ப சைல்டிஷாக நடந்துக்கிற ஜென், அதுக்காக உனக்கு மிச்சு ரொம்ப முக்கியமானவர் இல்லையா, எவ்வளோ முக்கியமானவர், ஏன் அவர் வந்து நல்லா இருக்கணும்னு நீ வந்து நினைக்கணும் தானே அப்படின்னு ஷிராய்க்கு கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த பக்கமாக அந்த ஏணி ஆட ஆரம்பிச்சிரும். என்னாச்சு அப்படின்னு ஜென் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஏணி விழுக போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லும்போது ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல வந்துருவாங்க. அப்ப டக்குன்னு பார்க்கும்போது ஷிராய்க்கு உடனே இங்க பாரு ஜென் ஜென் புக்கெல்லாம் கீழே விழுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஜென் வந்துட்டு ஷிராய்க்கி அப்படின்னு அவளை இறுக்கமா கட்டி பிடிச்சிக்குவான். ஆனா எங்க இருந்தோ இந்த மிச்சு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஷீல்டு மாதிரி பிடிச்சிக்கிட்டு மேலே விழுகிற புக்கை எல்லாத்தையும் அவன் வாங்கிக்குவான். ஜென் ஷிராய்க்கி உங்களுக்கு ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பாங்க. ஒருவேளை மிச்சு மறுபடியும் நார்மல் ஆயிட்டாளான்னு. அதுக்கப்புறம் பார்த்தா ஜென்சாமா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, ஷ மறுபடியும் மாறிட்டானா, இங்கே பாரு மிச்சு நீ எப்படி இங்கே வந்த? இல்லை நான் உங்களை எங்கெங்கேயோ தேடினேன், நீங்கள் இங்கே இருப்பீங்கன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் இங்கே வந்துட்டேன். ஷபா ஷிராய்க்கி என்னால் சுத்தமாக முடியலை, நான் ஷபனா இருக்கிறத விட்டுடுறேன், தயவு செஞ்சு இந்த மிச்சுவை எப்படியாவது க்யூர் பண்ணி கொடுத்துரு, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லும்போது ஷிராய்க்கு உடனே எந்த பிரச்சனையும் இல்லை நான் காப்பாற்றிடுறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த பக்கம் அவங்க புக்கெல்லாம் எடுத்து வைக்கும்போது ஜென் ஜென் இங்கே பார்த்தியா நான் கூட நான் மூன்லைட்டில் இதை எக்ஸ்போஸ் பண்ணால் ப்ளூம் ஆகும்னு நினச்சேன், ஆயிடுச்சு, கண்டிப்பாக மிச்சுவுக்கு இதை வச்சு ஒரு ஆன்டிடோட் தயாரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கும். கிக்கியும் ஒபியும் மிச்சுவுக்கு என்னாச்சு ஜென்? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷிராய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டா. ஓ, ஓஜோ சாமாவே சொல்லிட்டாங்களா? அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. ஜென் நீ வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங்கர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டியா என்ன அப்படின்னு கிக்கி கேட்டோன்னே, ம் ஆமாம் கண்டிப்பாக ஐதான் ஆகணும் அப்படின்னு ஜென்னும் சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் மிச்சு வானத்தையே பார்த்துட்டு இருக்கும்போது ஷிராய்க்கு உடனே நான் சீஃப் கர்வலிஸ்ட்லேயே கேட்டுட்டேன் மிச்சு, இதே இந்தாங்க இந்த மருந்தை குடிங்க, நான் உங்களை நைட்டு ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறேன், கொஞ்ச நேரத்தில் இது தூக்கம் வந்துடும், ஆனால் காலையில் நீங்கள் நல்லா சரியாயிடுவீங்க அப்படிங்கும்போது மிச்சு உடனே ஷிராய்க்கு உங்களுக்கு அழகான கை. ஆ என்னது? இல்லை இல்லை தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாலாம் சொல்லலை, அதாவது நம்ம ஜென்சாமா வந்து உங்கள் கையை பிடிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அதாவது ஜென்சாமா உங்களை பயங்கரமாக நம்புறாரு, அதனால நானும் உங்கள் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன். ஜென்சாமாவுக்கு இதுக்கு அடுத்தான வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி பிரின்ஸா அவரோட வாழ்க்கை நல்லா ஆக போகுது, ஸோ நீங்கள் உங்கள் மனசை மாற்றிட்டு அவர் கூட எப்பயுமே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு இந்த மிச்சு வந்து ஷிராய்க்கு கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அடுத்து ஷிராய்க்கு வந்துட்டு அங்கே மிச்சுவை அப்சர்வ் பண்ணிட்டு நம்ம ஜென் சொன்னதை யோசிக்கும். அதாவது ரெட்டுனா ஃபேட்டுன்னு தானே அர்த்தம் அப்படிங்கும்போது என்னோட ஃபேட்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாளா. இந்த பக்கம் ரியூ கிட்ட கராக் வந்துட்டு, ரியூ இங்கே பாரு, சீக்கிரமாக ஷிராய்க்கு எல்லா மெடிசனையும் கற்றுக்கிட்டாங்கல்ல, ரொம்ப ரிலையபிள்ல? ம் ஆமாம் ரிலையபிள், பாரேன் நீ அவங்கள நம்பி இருக்க அப்படின்னோடனே ரியூ வந்து ஓவராக வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பான். அடுத்த நாள் காலையில் மிச்சுவுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடும். ஆனால் அப்போதைக்கு நடந்ததை மறந்து போயிட்டாரு அப்படின்னு ஷிராய்க்கு சொன்னோன்னே ஆ அப்படின்னு சென் கத்திக்கிட்டு இருப்பானா. ஒருவேளை நான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன் போல இருக்கே. ஆ ஆமாம், அதனால தான் அது எல்லாத்தையும் நான் எழுதி வச்சிருக்கேன். அதாவது ஒரு நாள் போய் நீங்கள் கிக்கியை மேலே இடிச்சிங்களா, இடிச்சோன்னே கிக்கி கையை பிடிச்சிக்கிட்டு இந்த அழகான கைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க. எனது அந்த மாதிரிலாம் நான் பேசுகிறேனா அப்படின்னு மிச்ச உடனே கிக்கியை பார்த்தா கிக்கி ரியாக்ஷனே கொடுக்காது. அடுத்து அடுத்து இருக்கு அப்படின்னு ஒபி பாட்டிக்கு என்னென்னமோ படிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மிச்சு போதும்டா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பானா. இந்த பக்கம் ஜென்னு சிராய்க்கும் அப்பாடா ஒரு வழியே எல்லாம் சரியாயிடுச்சு, மிச்சு நீங்க சரியாயிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு கராக்கோ வந்து கேட்டுக்கிட்டு இருப்பானா. ஆ ஆமா எல்லாம் ஷிராய்க்கினாலதான் எனக்கு நல்லா ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு மிச்சு சொல்லிட்டு இருப்பான். கராக் உடனே இங்கே பாரேன் ஷிராய்க்கு, நீ தந்த மெடிசன் கொடுத்து ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சோம்ல, அதுக்கான ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டீங்கல்ல கொடுங்க அப்படின்னோடனே கராக்கு ரியூ ரெண்டு பேரும் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துருவாங்க. எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இங்கே பாரேன் ஷிராய்க்கு, உன்னோட அப்ரெண்டிஸ் முடிஞ்சு போயிடுச்சு, இனிமேல் நீ வந்து சீப் கோ கோட் ஹர்பலிஸ்டா மாறப்போற, அதாவது இன்னையில இருந்து நீ கோட் ஹர்பலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே நான் நானா நான் கோட் ஹர்பலிஸ்டா? ம் ஆமாம் நீ பாஸ் ஆகிட்ட ஷிராய்க்கு அப்படின்னோடனே சுற்றி உள்ளவங்களும் அவளுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. ரியூ கூட சூப்பர் ஷிராய்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். பாரேன் ஓ ஓஜோசான் வந்துட்டு இவ்வளோ நாள் நம்ம கூடவே இருந்ததுனால கோட்டை ஹெர்பலிஸ்டாக மாறுறது கூட ஒரு வித்தியாசமாக தெரியவே இல்லைல்ல அப்படின்னு ஒபி சொல்லிட்டு இருப்பான். ஆமாம், நான் உங்கள் கூடலாம் எவ்வளோ நாள் வந்து இருந்திருக்கேன் இந்த அரண்மனையில் அப்படின்னு ஷிராய்கி கூட பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜென் அங்கேருந்து வந்துட்டு, ஷிராய்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ வந்து சொன்னல நான் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு, அது இந்த இடம் தானே, உன்னோட ஒரு விஷயம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம ஷிராய்க்கு என்ன யோசிக்கும்னா, முந்தின நாள் மிச்சு என்ன சொல்லியிருப்பானா, நீங்கள் உங்கள் மனசை மாற்றிக்கங்க, அதாவது ஜென் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசை மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சியோனரா.